يا وجيه الدين والكرم وحليف العلم والحكم نبي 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 نبي. يا رسول الله سلام عليك، يا رفيع الشان والدرج.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி வஅஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் وفي الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العلي العظيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே அனைத்து ஈருலகத்தின் உயிரை விடவும் மேலானவர் இந்த மாதத்தின் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர் பரிசுத்த குடும்பத்தார்கள் மீதிலும் பரிசுத்த உத்தம சஹாபாக்கள் மீதிலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவர்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தலில் ஆலமீன். இந்த உலகிற்கு அல்லாஹு ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு ரஹ்மத்தாக அனுப்பியிருக்குகின்றான் என்பதாக அவனுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டியிருக்குகின்றான். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் நாளை கியாமத்து நாளையிலே சுவர்க்கம் நுழைய வேண்டுமாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் அவனுக்கு வேண்டும். அந்த ஷஃபாஅத்தினை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பானவர்களே, ஒரு வரலாற்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நாளை கியாமத்து நாளையிலே ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற காலகட்டங்களிலே அவன் செய்த அவன் தொழுத தொழுகைகளாக இருக்கட்டும், அவன் செய்த ஏனைய இதர வணக்கங்களாக இருக்கட்டும், எல்லா வணக்கங்களுடைய நன்மைகளையும் அவன் சுமந்த வண்ணமாக நாளை கியாமத்து நாளையிலே அந்த அடியான் வருவான். இப்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அடியானை பார்த்து கேட்பான், என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நீ சுவர்க்கம் நுழைகின்றாயா என்று கேட்குகின்ற பொழுது அந்த அடியான் இறைவனை பார்த்து சொல்வானாம், இந்த உலகத்திலே வாழ்கின்ற காலகட்டங்களிலே நான் தொழுதிருக்குகின்றேன், ஜகாத்து கொடுத்திருக்குகின்றேன், ஹஜ்ஜி செய்திருக்குகின்றேன், நோன்பு நோற்றிருக்குகின்றேன், இப்படி பல அமல்களை நான் செய்து அதனுடைய நன்மைகளை மலைகளாக நான் கொண்டு வந்திருக்குகின்றேன். இந்த நன்மைகளின் மூலமாக நான் சுவர்க்கம் நுழைய ஆசைப்படுகின்றேன் என்பதாக அல்லாஹுவிடத்தில் அந்த அடியான் சொல்லுவானாம். அப்பொழுது அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை அழைத்து அந்த அடியானை நரகத்தை சுற்றி காட்டும்படி அந்த மலக்குக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளை கட்டளையிடுவான். அப்பொழுது அந்த மலக்கு அந்த அடியானை அழைத்து கொண்டு நரகத்தை சுற்றி காட்டிவிட்டு இறைவனை சந்திப்பதற்காக வேண்டி அந்த இடத்திலே வருகின்ற பொழுது அந்த நரகத்தினுடைய அகோரம், அந்த நரகத்தினுடைய அந்த வேதனை, அந்த நிலைமையை பார்த்த அந்த மனிதன் அதனுடைய வெப்பம் தாங்க முடியாத நிலையில் அவன் தாகித்தவனாக அந்த இடத்திலே வருகின்றான். இப்பொழுது அந்த வழியாக ஒரு மலக்கு தண்ணீர் கொண்டு செல்லுகின்றார். இப்பொழுது அந்த அடியான் அந்த மலக்கிடத்திலே அந்த தண்ணியை தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி அந்த மண் அந்த மலக்கிடத்திலே அந்த தண்ணீர் கொஞ்சத்தையும் கேட்பார். அப்பொழுது அந்த மலக்கு இந்த அடியானை பார்த்து, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்துணை அமல்களையும் எனக்கு நீங்கள் தர வேண்டும், அப்படி தருவீர்கள் என்றிருந்தால் கொஞ்சம் தண்ணி நான் உங்களுக்கு தருவேன் என்று அந்த மலக்கு சொல்லுவார்.
தனக்கு ஏற்பட்ட தாகத்தின் காரணமாக அந்த அத்துணை அமல்களையும் அந்த மலக்கிடத்திலே கொடுத்து விட்டு அந்த கொஞ்சம் தண்ணியை வாங்கி குடிச்சிருவார். இப்பொழுது அந்த அடியானிடத்திலே எந்த ஒரு அமலும் அற்ற நிலையிலே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பான் அந்த அடியானை பார்த்து, இப்பொழுது எதை வைத்து நீ சொர்க்கம் நுழைய போகின்றாய் என்று கேட்குகின்ற பொழுது அந்த அடியான் சொல்லுவான், உன்னுடைய ரஹமத்தை கொண்டு என்னை சொர்க்கம் நுழைவிப்பாயாக என்று அந்த அடியான் இறைவனிடத்திலே கேட்பான். அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய ரஹ்மத்து இல்லாமல் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாலும் சொர்க்கம் நுழைய முடியாது என்பது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரஹ்மத்து, இறைவனுடைய ரஹ்மத்து இருக்குகிறது அல்லவா, அந்த ரஹ்மத்து என்பது பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாகவே இருக்குகின்றார்கள் என்று என்ற பொழுது அந்த ரஹ்மத்து இல்லாமல் அந்த பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத் இல்லாமல் அந்த ரஹ்மத்தினுடைய பரிந்துரை இல்லாமல் நம்மளால் சொர்க்கம் நுழைய முடியுமா? எனவே அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேசம் கொள்ள வேண்டும், அவர்களை முஹப்பத் வைக்க வேண்டும். அந்த முஹப்பத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி தன் உயிரை கொடுக்க வந்தாலும் கொடுக்க வேண்டும். அதுதான் முஹப்பத்தினுடைய உச்சகட்டம். இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இந்த உலகத்திலே வாழுகின்ற காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் எவைகளை எல்லாம் எடுத்து நடக்க சொன்னார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவைகளை எல்லாம் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்களோ அவைகளையும் எடுத்து நடக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் வைப்பது போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தாரையும் நேசம் வைக்க வேண்டும் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கட்டளை பிறப்பிக்கின்றார்கள். சாதாரண கட்டளை அல்ல, கட்டளை அல்ல அந்த கட்டளை. அந்த கட்டளையை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஈமான்தாரியாக மரணிக்க முடியாது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய இறுதி ஹஜ், முதல் ஹஜ்ஜும் இறுதி ஹஜ்ஜும் அதுதான். அந்த ஹஜ்ஜிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு கூடியிருந்த சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள், உங்களிடத்திலே இரண்டு விடயங்களை விட்டு செல்கின்றேன், அந்த இரண்டு விடயங்களையும் நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள்.
அந்த இரண்டு விடயங்களும் என்ன என்று பார்க்குகின்ற பொழுது, ஒன்று கிதாபுல்லாஹ், அல்லாஹுவினுடைய வேதத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாவதாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், அஹ்லுல் பைத்துக்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அஹ்லுல் பைத்துக்களை பின்பற்றுவது என்பது சாதாரண கட்டளை அல்ல. உனது ஈமான் பரிபூரணமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது குடும்பத்தாரையும் நேசிக்க வேண்டும் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பம், அந்த அஹ்லுல் பைத்துக்கள் என்று சொல்பவர்கள் எந்த அளவுக்கு சுத்தமானவர்கள் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தை, அஹ்லுல் பைத்துக்களை பரிசுத்தமாக, எந்த ஒரு அசுத்தங்களும் இல்லாமல் பரிசுத்தமாக ஆக்குவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடுகின்றான் என்பதாக அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். எனவே அப்படிப்பட்ட அந்த அஹ்லுல் பைத்துக்களை நீங்கள் நேசம் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டி இருக்குகின்றான். ஆக அந்த அஹ்லுல் பைத்துக்களை நாம் நேசம் கொள்ள வேண்டும். இந்த அஹ்லுல் பைத்துக்கள் என்றால் யார்? இந்த அஹ்லுல் பைத்துக்களில் யார் யாரெல்லாம் கட்டுப்படுவார்கள் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே சில தாபிஈன்கள், சஹாபாக்களிடத்திலே படிக்க வேண்டும் என்ற தாபியன்களில் பட்டவர்கள் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பங்கள் யார் என்பதை விசாரிக்குகின்றார்கள், கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வேண்டி வருகின்றார்கள். அப்பொழுது அங்கு வந்த தாபியீன்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிமார்கள் இருக்குகின்றார்கள் அல்லவா, இவர்களும் அஹ்லுல் பைத்துக்களா என்ற கேள்வியை ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே கேட்குகின்றார்கள். அப்பொழுது ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிமார்களும் அஹ்லுல் பைத்துக்களில் பட்டவர்கள்தான் என்பதாக ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லிக் காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பங்கள் என்று அஹ்லுல் பைத்துக்கள் என்று யாரெல்லாம் வருவார்கள் என்பதனையும் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பம் குடும்பத்தில் பட்டவர்கள் யார் யார் என்பதனை ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே வந்திருந்த தாபியன்கள் கேட்குகின்றார்கள். அப்பொழுது ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய குடும்பம் இருக்குகின்றார்கள் அல்லவா, இவர்கள் அஹ்லுல் பைத்துக்களில் பட்டவர்கள். அதே போல அகீல் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய சகோதரர் அகீல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய குடும்பமும் அஹ்லுல் பைத்துக்களில் பட்டவர்கள் தான். அதே போல ஆலி ஜஃபர் ஜஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய குடும்பமும் அஹ்லுல் பைத்துக்களில் பட்டவர்கள் தான். அதே போல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குடும்பமும் அஹ்லுல் பைத்துக்களில் பட்டவர்கள் தான். இவர்கள் இதற்கு பிறகு யாருக்கெல்லாம் சதக்கா கொடுப்பது ஹராமாக இருக்குகிறதோ இவர்களெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தில் பட்டவர்கள், அஹ்லுல் பைத்துக்களில் பட்டவர் என்பதாக ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வந்திருந்த தாபியன்களுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இந்த அஹ்லுல் பைத்துக்களை எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முற்படுத்தி இருக்குகின்றார்கள் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அஹ்லுல் பைத்துக்களை நேசம் வைப்பது என்பது ஒவ்வொரு மனிதனுடைய ஈமானில் பட்ட விடயம். ஈமானில் குறை இருக்குமாக இருந்தால் அஹ்லுல் பைத்துக்களை நேசம் வைப்பதிலே அவனுக்கு குறை இருக்கும். அஹ்லுல் பைத்துக்களை இழிவுபடுத்துவதிலே அவன் மும்முரமாக இருப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்குகின்றார்கள், இந்த உலகத்திலே அஹ்லுல் பைத்துக்கள் இருக்கும் காலமெல்லாம் இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து இருக்குகின்ற பொழுது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதே போல அலி நாயகம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவர்கள் எல்லோரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்வைக்குள் இருக்குகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர்வைக்குள் இருக்கக்கூடிய அந்த ஐந்து பேர்கள், அந்த நான்கு பேர்களையும் சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இவர்கள்தான் அஹ்லுல் பைத்துக்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். மேலே சொல்லப்பட்ட அகீல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
தஆலா அன்ஹு அன்னவர்களாக இருக்கட்டும், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் அஹ்லுல் பைத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஐந்து பேர்களையும் அஹ்லுல் பைத்துக்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த அஹ்லுல் பைத்துக்களை நீங்கள் நேசம் கொள்வது என்பது உங்கள் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கடமையிலிருந்து நீங்கள் தவறுவீர்கள் என்றிருந்தால் நிச்சயமாக உங்களுடைய ஈமான் அந்த இடத்தில் கேள்விக்குறியாக இருக்கும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள், என்னை நேசம் கொள்ள வேண்டும், என்னுடைய அஹ்லுல் பைத்துக்களையும் நீங்கள் நேசம் கொள்ள வேண்டும். என்னுடைய அஹ்லுல் பைத்துக்களை நீங்கள் நோவினை செய்கின்ற விடயம் இருக்குகிறது அல்லவா, அது என்னை நோவினை செய்யக்கூடிய விடயம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அஹ்லுல் பைத்துக்களை நேசம் வைப்பது என்பது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து இறைவன் சொல்லுகின்றான், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், குல்லா அஸ்அலுக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே சொல்லுகிறான், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த உலகத்திலே இந்த அளவுக்கு மார்க்கத்தை உங்களுக்கு நான் பரிபூரணப்படுத்தி தந்திருக்கின்றேன், இதற்கு பிரதிபலனாக இந்த அஹ்லுல் பைத்துக்களை நேசம் கொள் நேசம் கொள்ள வேண்டும், இதை தவிர உங்களிடத்தில் இருந்து நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை என்பதாக நபிகள் நாயகமே நீங்கள் இந்த மனித சமுதாயத்துக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். பேரன்புமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அஹ்லுல் பைத்துக்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இன்று நாம் சொல்லுகின்றோம் அல்லவா, மௌலானா வாப்பா, தங்கள் வாப்பா என்று யாரையெல்லாம் நாம் சொல்லுகின்றோமோ அவர்களிடத்திலே நீங்கள் சென்று அவர்களுடைய சில்சிலாவை நீங்கள் எடுத்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரைக்கும் செல்லுகிறதா? அவர்கள் அஹ்லுல் பைத்துக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா, அஹ்லுல் பைத்துக்கள் இருக்கும் காலமெல்லாம் இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பான் என்று. ஆக மௌலானா வாப்பா மார்கள், மௌலானா என்று சொல்லுவோம், தங்கள் வாப்பா என்று சொல்லுவோம், இவர்களிடத்தில் இவர்கள் அஹ்லுல் பைத்துக்கள் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அஹ்லுல் பைத்துக்களை நேசம் வைப்பது என்பது ஒவ்வொரு மனிதனுடைய ஈமானில் பட்ட விடயம் என்பதனை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பரிசுத்த குடும்பத்தினை அசுத்தங்களில் இருந்து சுத்தமாக்கி இருக்குகின்றேன் என்று சொல்லுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சொல்லுகின்றான், நீங்கள் இந்த சமூகத்துக்கு சொல்லுங்கள், இந்த உலகத்திலே இந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை நிலைநாட்டி தந்திருக்கின்றேன், இதற்கு பிரதிபலன் பிரதிபலனாக உங்களிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கக்கூடிய விடயம் என்னுடைய குடும்பத்தை நேசம் வைக்க வேண்டும். இதை தவிர நீங்கள் எந்த ஒரு விடயமும் எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கிடையாது என்பதனை இந்த சமூகத்துக்கு நாயகமே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி இருக்குகின்றான் என்று சொன்னால் அன்பானவர்களை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை பற்றி நாம் அறிந்திருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிமார்களே, நீங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பெண்களை போன்று கிடையாது. இவர்கள் நமக்கு தாய்மார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய பெண்களை பார்க்கிலும் அவர்கள் மிக மிக சிறப்புக்குரியவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அஹ்லுல் பைத்துக்களில் பட்டவர்களாக இருக்குகின்றார்கள். இந்த அஹ்லுல் பைத்துக்களை யார் நோவினை செய்கின்றானோ அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நோவினை செய்தவனை போன்று மாறிவிடுகின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எந்த அளவுக்கு நேசம் கொள்கின்றோமோ, எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் நேசிக்குகின்றோமோ, அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யாரை நேசிக்க சொல்லி இருக்குகின்றார்களோ அவர்களையும் நேசிப்பது என்பது ஈமானில் பட்ட விடயமாக இருக்குகிறது. அப்படி இருக்குகின்ற பொழுதுதான் சுவர்க்கம் என்பது நமக்கு கிடைக்கும் என்பதனை நாம் ஒவ்வொருவர்களும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நட்சத்திரங்கள் விண்ணிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்குகிறது. எனது அஹ்லுல் பைத்துக்கள் பூமியில் உள்ள அத்துணை மனிதர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்குகின்றார்கள். எனவே எனது அஹ்லுல் பைத்துக்கள் போய்விடுவார்கள் என்றிருந்தால் இந்த பூமி அழிந்துவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்குகின்றார்கள் என்று சொன்னால், அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஹ்லுல் பைத்துக்கள் என்பவர்கள் எந்த அளவுக்கு நேசம் வைப்பதற்கு தகுதி உடையவர்கள் என்பதனை நாம் ஒவ்வொருவர்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நான்கு பேர்களையும் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள், இவர்களை போர்வைக்குள் வைத்திருக்கின்ற பொழுது ஒரு சஹாபி பெண்மணி போர்வையை விலக்கி நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக வேண்டும் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்மணியை பார்த்து சொல்லுகின்றார்கள், உங்களுடைய இடத்தில் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு மிக மிக சிறந்த இடமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்குகின்றார்கள் என்று சொன்னால், அஹ்லுல் பைத்துக்கள் என்பவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நேசம் வைப்பதற்கு மிக மிக தகுதியுடையவர்களாக இருக்குகின்றார்கள். எப்படி பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் வைக்கு நேசம் வைப்பது என்பது நம் மீது கடமையோ, அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி ஹஜ்ஜி, முதல் ஹஜ்ஜும் இறுதி ஹஜ்ஜும் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா, உங்களிடத்திலே இரண்டு விடயத்தை விட்டு செல்கிறேன், ஒன்று கிதாபுல்லாஹ், மற்றையது அஹ்லுல் பைத், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பம். இவர்களை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னார்கள் அல்லவா, இவர்களையும் நேசம் வைக்க வேண்டும். இவ்வாறு நாம் நேசம் வைப்போமாக இருந்தால் நம்முடைய ஈமான் இறைவனிடத்திலே பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த விடயத்தில் குறை இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிந்துரை கிடைக்காத வரை எந்த சந்தர்ப்பத்திலும் அந்த அடியான் சுவர்க்கத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது. எனவே அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அகிலத்திற்கு ஒரு அருட்கொடையாக வந்திருக்கின்றார்கள். மேலே சொல் மேலே ஒரு வரலாறை சொல்லி காட்டியிருந்தேன் அல்லவா, தனது அமலை கொண்டு சொர்க்கம் நுழைவதற்கு ஆசைப்பட்ட அடியான் கடைசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய ரஹ்மத்தை கொண்டு நுழைகின்றான் என்று சொன்னால், ரஹ்மத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறிப்பிட்டு சொல்லி இருக்குகின்றான் என்று சொன்னால், அந்த ரஹ்மத்தை நாம் அடைய வேண்டும். அந்த ரஹ்மத்தின் மீது நாம் நேசம் கொள்ள வேண்டும். அந்த ரஹ்மத்து எதை யாரை நேசம் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த அஹ்லுல் பைத்துக்களையும் நேசம் கொள்ள வேண்டும். அந்த அஹ்லுல் பைத்துக்களை நேசம் கொள்ளுகின்ற வரைக்கும் நாம் பரிபூரணமான முஃமினாக முடியாது என்பதனை நாம் ஒவ்வொருவர்களும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மாணவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் நேசம் கொள்ள வேண்டும். அவர்களுடைய அஹ்லுல் பைத்துக்களையும் நேசம் கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இருக்குகிறார்கள் அல்லவா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மரணித்ததற்கு பிறகு பல திருமணங்கள் செய்திருக்கின்றார்கள். அவர்களின் மூலமாகவும் பிள்ளைகள் பெற்றிருக்கின்றார்கள். அவர்களிலும் அவர்களும் அஹ்லுல் பைத்துக்கள் தான். ஆனால் பெரும்பாலும் அறிஞர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், குறிப்பாக இந்த ஐந்து நபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஐந்து பேரும் தான் அஹ்லுல் பைத்துக்கள். இவர்களின் மூலமாகத்தான் கியாமத் நாள் வரைக்கும் அஹ்லுல் பைத்துக்கள் உருவாகுவார்கள் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களையும் பார்க்குகின்ற பொழுது ஒவ்வொரு சிறப்புக்குரியவர்களாக இருக்குகின்றார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் சுவர்க்கத்தின் தலைவியாக இருக்குகின்றார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் சுவர்க்கத்தினுடைய வாலிபர்களுடைய தலைவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துலில் ஆலமீனாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள் என்பதனை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய அனைவர்கள் மீதும் நாம் நேசம் கொள்ள வேண்டும். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டு கூறிய இந்த அஹ்லுல் பைத்துக்களையும் நாம் நேசம் வைக்க வேண்டும். நேசம் வைக்குகின்ற பொழுதுதான் பரிபூரண ஈமானாக மாறுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தையும் நமக்கு பரிந்துரைப்பான். எனவே அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகம் நேசம் வைக்கக்கூடியவர்களாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் யாரை நேசம் வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அவர்களையும் நேசம் வைத்தவர்களாக நாம் ஒவ்வொருவர்களும் மாற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்கள் அனைவர்களது பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யார் யாரெல்லாம் அதிகம் நேசம் வைத்தார்களோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடுவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தின் காரணமாக நாங்கள் என்னென்ன விடயங்கள் எல்லாம் செய்கின்றோமோ அவைகளை எல்லாம் நீ ஒப்புக்கொள்வாயாக, பொருந்திக் கொள்வாயாக, எங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வாயாக, இந்த மஜ்லிஸினை பொருந்திக் கொள்வாயாக. கண்ணியமான எங்களது தாய் தந்தையர்களது பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.